அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகனதி மதா பிதா குரு ஆசீர்வாதங்களுடன் எம்பெருமானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்பு. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு நாலாவது வீட்டுல, அப்ப நாலாவது வீட்டுல ஒரு பலமான அல்லது பலவீனமான கிரகம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். எந்த பாவத்தை எடுத்துட்டாலுமே அதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒண்ணு பாசிட்டிவா நிறைய இருக்கு, இன்னொன்னு அதுக்கு அதுக்கு இணையான நெகட்டிவ் இருக்கு. இந்த நாலாம் பாவத்துடைய பாசிட்டிவ் என்னன்னா, நிறைய காரத்துவங்களை சிலது மட்டும் பார்க்கும். ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு தாய் அன்பு, ஒரு ஆரம்ப கால கல்விகள், ஜோதிடத்துல நான் பேசிக் படிக்கணும் அப்படின்னு யாராவது விரும்பினா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு ஒரு கோர்ஸ் ஏதாவது எடுத்து படிக்கிறீங்கன்னா அந்த கோர்ஸ் நுழைகிற அந்த ஆரம்ப காலகட்டத்தை எந்த ஒரு சிறப்பு கல்வியை படிக்கிறது இல்லை ஒரு வித்தையை கத்துக்கிறதுக்கான ஆரம்ப காலகட்டத்தை நாலாம் பாவம். உங்களுடைய அசையா சொத்துக்களை நாலாம் பாவம் சொல்லும். வீடு, வாசல், நிலம் சொல்லுவேன். அசையக்கூடிய வாகனங்களை சொல்லும். இதுல எல்லாத்தோட இன்னொரு சிறப்பு, ஒரு மனிதனுடைய சுகம் எவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு தூரம் சுகத்துக்காக அவர் ஓடுவார் அப்படிங்கிறது சொல்லுவோம். பெரியவங்களா பார்த்து அந்த குழந்தைக்கு இன்னொரு திருமணம் வேணும்னு நினைச்சக்கூடிய பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய மறுமணத்தையும் சொல்றோம். இந்த மறுமணத்தை ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஜாதகரே பார்த்து ஒரு ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா அது பதினொன்னாம் பாவம். வீட்டுல பெரியவங்க பார்த்து அந்த மறுமணத்தை பண்ணி வச்சாங்கன்னா அது நாலாம் பாவம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். இப்ப நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னா, ஒரு பலமான கிரகம் நாலாம் பாவத்துல என்ன செய்யுதுன்னா, தன்னுடைய சுகத்துக்காக வேற எதையும் பத்தி கவலைப்படாத ஒரு தன்மை குறிக்கும். இல்ல அவர் அவர் வேலையை செஞ்சுட்டு இருந்தா கூட ஆப்போசிட் ஆளுக்கு இவர் என்னை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறாருன்னு தோணும். உதாரணமா நாலாவது வீட்டுல சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கு, இல்ல திக்பலமா இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு ஜாதகத்துல.
ஒரு கடகலக்கண ஜாதகம், சுக்கிரன் துலாத்துல ஆட்சியா இருக்காரு, அப்ப திக்பலன்னு சொல்லுவோம். இல்ல ஒரு தனுசு லக்கண ஜாதகம், நாலாவது வீட்டுல சுக்கிரன் உச்சமா இருக்காரு, அது திக்பலன்னு சொல்லுவோம், இல்ல உச்சம்னு சொல்லுவோம். இப்படி இருக்குன்னு வச்சுக்கிறோம். அவர் அவர் வேலையை செஞ்சுட்டு இருந்தா கூட அடுத்தவங்களுக்கு என்ன தோணும்னா அவர் அவர் சுயநலமா இருக்காருன்னு தோணும். அப்ப அந்த திக்பலம் பெற்ற கிரகம் அடுத்தவங்களை பத்தி கவலைப்படலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அது ஏற்படுத்துது. அதே நேரத்துல அவங்களுக்கான சொத்துக்களை சேர்க்கிறது, வீடு கட்டி வைக்கிறது, வாகன வசதி பண்றத குறைவில்லாமல் ஏற்படுத்திவிடும். அது முழு சுய உழைப்பாரு, அதுதான் விஷயம். நாலாவது வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பலமான கிரகம், உதாரணமா தனுசு லக்கணம் நாலுல சுக்கிரன்னு வச்சுக்கிறோம். அவர் என்ன செய்வார்னா சுய உழைப்பு மூலியமாக சொத்துக்களை சேர்ப்பது, வீடு கட்டுறது, இந்த வேலையை கண்டிப்பா செஞ்சிருப்பார். அது செய்யக்கூடிய முயற்சியில் அவர் போராடக்கூடிய அந்த தன்மை மற்றவங்களுக்கு அவர் நம்ம மதிக்கலேன்னு தோணும். ரூல் நம்பர் ஒண்ணு. அதே தனுசு லக்னம் நாலுல புதன் நீசன்னு வச்சுக்கிறோம், வேற எந்த கிரகமும் கூட இல்லைன்னு வச்சுக்கிறோம். மற்றவங்களோட உதவியில அவர் சொத்து சேர்ப்பார். அவர் சொத்து சேர்த்த விதத்துல, வீடு கட்டின விதத்துல வேறொருத்தருடைய பங்களிப்பும் இருக்கும். அவருடைய சுய முயற்சி அதை கட்ட முடியாது. அப்பாவோட சொத்தை வித்து இவர் வீடு கட்டலாம், அம்மாவோட சொத்துக்களை வித்து இவர் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கலாம். அப்படி அதுக்கான முழு முயற்சியை பங்கு இவர் குறைவாகவும் அடுத்தவங்க அதிகமாகவும் போட்டு. கணவர் சம்பாதிச்சு மனைவி பேரில் வீடு வாங்கி கொடுக்குறாங்க, இல்ல அப்பா அம்மாவோட காசுல குழந்தைங்க வீடு வாங்குறாங்க. இதெல்லாம் நல்ல பலவீனமான கிரகங்கள் செய்கிற வேலை. நீச கிரகம் மட்டும் இல்லை, அங்க ராகு இருந்தாலும் அப்படித்தான். முழு பலமா அவர் இருக்க ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதோட சுய உழைப்புல சொத்துக்களை சேர்க்கிறாங்க, உறுதியை எடுத்துக்கலாம். அதுவே ஒரு பலவீனமான கிரகமோ கடுமையான பாவம் இருந்ததுன்னா அவரால் மட்டுமே அந்த வேலையை செய்ய முடியாது, அது பிறருடைய உதவியும் செய்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். மறுமணத்தை பத்தி சொல்லும்போது ஒரு உதாரண ஜாதகம் பார்த்துக்கோம். ஒரு மிதுன லக்ன ஜாதகம், நாலாவது வீட்டுல சுக்கிரன் நீசமா இருக்கார் அப்படின்னு எடுத்துக்குவோம். இவரு ஒரு மறுமணம் பண்ணணும்னா பயந்துக்கிடுவார், நம்ம ஏதாவது பண்ணி தப்பா போயிடுமோன்னு பயந்துக்கிடுவார். அப்ப நாலாவது வீட்டுல ஒரு பலவீனமான கிரகம் இருக்கும்போது அவர் மறுமணத்தை பத்தி, அவருக்கு மறுமணம் பண்ணி வைக்கிற பெரியவங்களை பத்தி பயந்துக்கிடுவான். இப்போ நான் சொன்ன ஜாதகத்துல மிதுன லக்னம் நாலுல சுக்கிரன் நீசம், இல்ல தனுசு லக்னம் நாலுல புதன் நீசம் வச்சுக்கோ. அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுக்கு மறுமணம் பண்ணி வைக்கிறதுக்கு பயந்துக்கிடுவாங்க, மறுபடியும் தப்பு நடந்துருமோன்னு பயந்துக்கிடுவாங்க, அப்படியே இருமோ அப்படியே இருமோ. அப்ப அவங்க தலையிடாம வேற யாராவது பண்ணி வச்சா பரவாயில்லன்னு ஒதுங்கி நிற்பாங்க. அவங்களுக்கு ஒரு அட்வைஸ். அப்ப மிதுன லக்னத்துக்கு நாலு லட்சம் பலகீனமா இருக்குன்னா பெற்றோர்கள் திருமணம் பண்ணி வைக்காம உடன் பிறந்த அக்காவோ இல்ல அத்தைகளோ இல்ல மாமாவோ இவங்களோ அவங்க மறுமணம் பண்ணி வைக்கிறதுனால கண்டிப்பா தோல்வி வராங்க. அப்ப பலவீனமான கிரகம் இருந்துச்சுன்னா அவங்க பெற்றோர் இருந்து திருமணம் பண்ணி வைக்கிற திருமணங்கள்ல தோல்வி வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
பலமான கிரகம் இருந்துச்சுன்னா பெற்றோரை பார்த்து வைக்கக்கூடிய மறுமணம் கண்டிப்பா தோல்வியில வராது, சிறப்பா இருக்கும்னு. நாலாம் இடத்த ஒரு வலுவான கிரகம் பார்க்குது சார் அப்படின்னா பெற்றோர்கள் பார்த்து வைக்கிற திருமணத்துல தவறு வராது, எல்லாத்தையும் நல்லா தெளிவா விசாரிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். உதாரணமா ஒரு சிம்ம லக்னம் ஜாதகம், பத்துல செவ்வாய் திக்பலமா இருக்கு, தன்னோட வீட்டையே பாக்குது, நாலாம் வீட்டையே பாக்குது அப்படின்னா பெற்றோர் தீர விசாரிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அங்க தப்பே வராது. மறுமணம் செய்யணும் போது தவறே வராது, ரொம்ப திறமா இருக்கும். அது எவ்வளவு விசாரிச்சு அந்த முதல் மணத்துல வரக்கூடிய தோல்வி இரண்டாவது திருமணத்துல எதுவுமே அந்த குறியீடை காட்டாது. அப்படி வச்சுக்கலாம். சொத்துக்கள் வாங்குறேன்னு வச்சுக்கோ, நாலாவது வீட்டுல ஒரு பலவீனமான கிரகம் இருந்ததுன்னா அந்த சொத்துக்கள் வாங்குறது ஒரு சின்ன குற்றம் இருந்துகிட்டே இருக்கும். பட்டா சரியில்லாம இருக்கலாம், பத்திரத்துல வில்லங்கம் இருந்திருக்கலாம், ரோடு சரியில்லாம இருக்கலாம், தெருக்கூத்து இருக்கலாம், அப்படி இருக்கும். அங்க ஒரு பலமான கிரகம் தான் எது இருந்தாலும் அதை கழிச்சுட்டு கட்டினா நல்லா இருக்கும், இல்ல வில்லங்கம் இல்லாம வந்துடும். அந்த எண்ணங்கள் அதுல ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ நாலாவது வீடுங்கிறது அதனுடைய காரத்துவங்களை நம்ம அதனுடைய தசாபுத்தி காலங்களை செயல்படுத்தும் போது நமக்கு எப்படி பயன் கொடுக்கும்னு பாக்குறது. அப்ப நாலுல நிற்கக்கூடிய கிரகம் தசை நடத்துனா அது பலமா பலவீனமான்னு பார்க்கணும். பலமா இருந்தா ஜாதகருக்கு நற்பலனையும் பலர் சேர்ந்து செய்யக்கூடிய செயலையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பலகீனமா இருந்தா அவர் மட்டும் இல்ல, யார் சேர்ந்து எடுத்து ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதுல ஒரு பாதிப்பு இருக்கிறத சுட்டி காட்டும். இதுதான் அங்க இருக்கக்கூடிய விசேஷமான விஷயங்கள். அதே மாதிரி நாலாவது வீட்டுல தோட்டம் அப்படின்னு கிராமங்களை சொல்லுவோம். அப்ப நாலுல ஒரு செவ்வாய் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோ, அது நிஷ்பலம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப பலத்துல இருந்து மைனஸ் போறது. இவங்கெல்லாம் விவசாய நிலம் வாங்குனாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு விவசாய நிலம் வாங்க ஆசைப்படுவாங்க. நாலாவது வீடு நிலத்தை குறிக்கிற இடம், அதுல நிலத்தை குறிக்கக்கூடிய காரகர் செவ்வாய் இருக்காரு அப்படின்னு அவங்க நிலம் வாங்கினாங்கன்னா தண்ணி இல்லாம இல்ல தோட்டத்தை பராமரிக்க முடியாம ஆயிடுறாங்க. அப்ப நாலுல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் சேர்க்க விவசாயத்துக்கு பயன்படுவதில்லை. தெளிவா ஞாபகம் வச்சு பேசு. விவசாயத்துக்கு பயன்படாத நிலத்தை வாங்குறதுக்கு பணம் வேகமா ஓடி வருது, ஜாதகரை கடனாக்குறதுக்காக வரும். அதனால அவங்க வந்து அதை பெருசா எடுக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி நாலாவது வீட்டுல ராகு எது இருக்கு, இது பலத்துல எடுத்துக்கிறதா பலவீனத்துல எடுத்துக்கிறதான்னு பார்ப்போம். அப்ப நாலுல ராகு இருக்கும்போது பத்துல கேது இருக்கும், அது உபஜயஸ்தானம், அது நல்லது. நாலுல ராகு இருக்கும்போது பத்துல கேது இருக்கும், முதலே சொன்ன மாதிரி நாலுல கேது இருந்தா பத்துல ராகு, ரெண்டு உல்டாவா இருக்கும். அப்ப நாலுல இருக்கிற தப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்துல இருக்கிறது சரின்னு சொல்ற மாதிரி வரும். அப்ப என்ன சொல்ல வருது அப்படின்னா, தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய இடத்துல இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசை வரும். அந்த தொழில் இருக்கிற பணத்தை எடுத்து கொண்டு போய் இடத்துல வீட்டுலயே போடுறோம்னா தொழில் உட்கார்ந்து அந்த தராசுமா ரெண்டு பக்கமும் சமம். பத்தாம் பாவத்திலே நாலாம் இடத்து ராகு நிற்கும் போது தொழில் இருக்கிறது நல்லது. அந்த கவனத்தை போற தொழில் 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 தொழில்னு அதுலயே கவனிக்க சொல்லுங்க.
இவர் மறுமணம் பண்ற ஆசைப்படுறான்னு சொல்றோம். அந்த மறுமணத்துக்கு பின்னால தொழிலுடைய தோல்விகள் அப்படியே ஏற்பட ஆரம்பிச்சு, கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சு, அவருடைய கவனம் தொழில சிதைஞ்சு. அதே வேலை செய்யக்கூடிய இடத்துலயே வேலையை பார்த்துக்கிற மாதிரி அவர் தொழிலை கவனிக்கிற மாதிரி ஒரு திருமணம் பண்ணிட்டாருன்னா தப்பு வராது. அவருடைய தொழிலை கவனிக்க முடியாம வீட்டோட கூடிய ஒரு பொண்ணா திருமணம் பண்ணாருன்னா அவருடைய தொழில் குறைஞ்சு அவர் ரொம்ப பலகீனம் ஆயிடும். இந்த நாலுல ராகு இருக்கிற தொண்ணூத்தி அஞ்சு சதமானம் பேருக்கு வில்லங்கம் இல்லாத இடமோ வீடோ அமையவே அமையாது. பிரச்சனைக்குரிய வாகனம், பிரச்சனைக்குரிய இடம், பிரச்சனைக்குரிய வீடுகள், பிரச்சனைக்குரிய உறவினர்கள் தான் அமையறாங்க. இந்த பங்காளிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஆகும். அது எல்லாம் சொத்து தகராறு, சண்டை சச்சரவு இப்படி இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நாலுல கூடிய ராஜகேதுகள் ஒரு பெரிய தீமை செய்யுதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பத்துல அதே முதல்ல மட்டும் ரிமைண்ட் பண்ணி சொல்லுவோம். நாலுல கூடிய ராகு தீமை செய்யுதுன்னா பத்துல கூடிய ராகு நன்மை செய்யும். அப்ப அவங்க இடம் வாங்குறதை விட தொழில கவனம் செலுத்துன்னு என்கரேஜ் பண்ணுங்க. எப்ப சார் இதை செய்யறது? இப்ப நாலுல கேது இருக்கு, பத்துல ராகு இருக்கு, என்ன தசாபுத்தின்னு கொஞ்சம் நாலாம் இடத்துல தசாபுத்தி இருந்திருந்தா அவன் இடம் தான் வாங்குவான், நம்ம சொல்றது காதல் வாங்க மாட்டான். பத்துல ராகு இருந்தா அவன் தொழிலாம் கவனம் செலுத்துவான், இடம் கவனம் செலுத்த மாட்டான். அதையும் மீறி யாராவது ஒருத்தர் சொல்லி வாங்கினான்னா சிக்கல் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்ப நாலுல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பலமாக இருந்தால் அது முழுக்க ஜாதகருடைய உதவியினால, ஜாதகருடைய முயற்சியினால, ஜாதகருடைய முழு கட்டத்தினால அடுத்த கட்டத்துக்கு போறான். நாலுல இருக்கக்கூடிய ஒரு பலவீனமான கிரகத்தினால யாராவது உதவி செஞ்சாதான் அவர் அடுத்த கட்டத்துக்கு போறார். இப்ப நான் நிறைய ஜோதிட படங்கள் அப்படிங்கிற ஒரு நாள் ஒரு பலமான கிரகம் இருந்தாருன்னா நான் சொன்னா அவர் டக்கு டக்குன்னு புரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேன். பலவீனமான கிரகம் இருந்தா அவர் ஹோம்ஒர்க் பண்ணாதான் புரியும், இல்லைன்னா புரியாது. நம்ம என்ன நடத்தினாலும் அவருடைய பங்களிப்பு அதிகமா இருக்கணும், அடுத்தவங்க தூண்டுதல் அதோட அதிகமா இருக்கும். நானும் சொல்லிக் கொடுக்கணும், அவரும் ட்ரைனிங் மாடி சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கணும். பலமா இருக்கிறவங்க ஒரு முறை நடத்தினா போதும், பலவீனமா இருக்கிற பல முறை நடத்தினா தான் அவருக்கு புரியும் அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்ப இந்த நிறைய வேறுபாடுகள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மெனக்கட்டு நிறைய விதிகளை அப்படியே சொல்றோம். உங்க ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி புரிஞ்சுது. எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் gkastro பெருமையுடன் விரும்புகிறது. அதுக்காக நாங்கள் ஒரு பயிற்சிக்காக சிறந்த பாடத்திட்டம் வகுத்து எளிமைப்படுத்தி வச்சிருக்கோம். படிக்கணும்னு விரும்புறவங்க கீழே நம்பர் தொடர்பு கொண்டு படிக்கலாம். இப்ப மார்ச் முப்பத்தி ஒண்ணாம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்புகள் நடக்கிறது. யாரெல்லாம் படிக்கணும் விரும்புறீங்களோ சேரலாம். ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படிப்பதற்கு பின் உங்களுடைய நடைமுறை, பழக்க வழக்கம், பேச்சு எல்லாமே மாறி போயிடும். நம்ம செயலுக்கு பின்னால ஒரு வேறொரு இறை சக்தி இருக்குங்கிறத உங்களால் உணர முடியுங்கிறத உணர வைக்கிற வேலை எங்கது உங்களால் உணர முடியும். அதை செய்யலாம். எல்லாரும் ஒரு ஒரு இறை சக்தியுள்ள ஒரு ஜோதிடத்தை ஊன்றுகோலா வச்சு அடுத்த கட்டத்துக்கு போவீங்கன்னு விரும்புறேன். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த சுகத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.